திருப்பத்தூர் மாவட்டம் வெள்ளக்குட்டை கிராமத்தில் எருதுவிடும் விழா ஏற்பாட்டாளர்கள் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். காலை எட்டு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை அனுமதி அளிக்கப்பட்ட நிலையில் மேலும் ஒரு மணி நேரம் நடத்த விழா குழுவினர் அனுமதி கேட்டனர். அதற்கு மறுப்பு தெரிவித்த நிலையில் போலீசாரிடம் கைகூப்பி கெஞ்சிய விழா குழுவினர் பின்பு வருவாய்த்துறை அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஆனாலும் அதிகாரிகள் அனுமதி அளிக்காமல் பேச்சுவார்த்தை நடத்தி அனைவரையும் கலைத்தனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பான சூழல் நிலவியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.